தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 107, இறை திருவசனம் 20. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். அழிவினின்று அவர்களை விடுவித்தார். இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கு இல்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கு இல்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். பகலின் வெம்மையில் பயமில்லை, இரவின் நிலவிலும் தீமையில்லை. பகலின் வெம்மையில் பயமில்லை, இரவின் நிலவிலும் தீமையில்லை. நம் இறைவன் காக்கின்றார், என்றும் உதவிடுவார். உன் கால் இடற விடுவதில்லை, உன்னதர் என்றும் அயர்வதில்லை, உன்னதர் என்றும் அயர்வதில்லை. இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கு இல்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்று இறை வார்த்தைக்கிணங்க எம்மை விட்டு விலகாது கைவிடாது உமது அன்பின் சிறகுகளில் அரவணைத்து எங்களை காத்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம்.
தூயவர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். அதி உன்னத செராஃபின்களோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயவர் தூயவர் என்று ஒவ்வொரு கணப்பொழுதும் வான் சேனைகள் அனைத்தும் இணைந்து உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற அதே புகழ்ச்சியில் இதோ தூசிக்கும் துரும்புக்கும் சமமான உம் பிள்ளைகளாகிய நாங்களும் இணைந்து உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம், ஆராதிக்கின்றோம். தூயவர் தூயவர் ஆண்டவர, நீர் மகத்துவம் உள்ளவர், மாட்சிமை நிறைந்தவர், சர்வ வல்லவர், அனைத்தையும் படைத்தாண்ட தேவா, உமக்கு எத்தனை நன்றி கூறினாலும் எத்தனை புகழ்ச்சி பலிகள் ஏறெடுத்தாலும் ஈடாகுமா? அத்தனை காரியங்களை நன்முறையில் செய்த நல்ல நாயகனை உம்மை நாங்கள் புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். இதோ இந்த இரவை உம் திருவடிகளை காத காணிக்கையாக ஒப்பு கொடுக்க ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும். எங்களது உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் ஆய்ந்தறிபவர் நீர் மட்டுமே என்பதனை நாங்கள் உணர்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். எம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் பல்வேறு விதமான தேவைகளோடு கதறி அழுது செபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் காண்பீராக. காண்கின்ற இறைவனாக, காக்கின்ற கடவுளாக, எல்லாமுமாக இருந்து வழி நடத்தி வருபவர, வாழ்வை தருபவர, அந்த வாழ்வையும் நிறைவான வகையில நாங்கள் பெற்று மகிழ ஆசீர்வாதமாய் இருந்து கொண்டிருப்பவர உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவிலே எதிர்த்து வருகின்ற எல்லா போராட்டத்திற்கும், எல்லா விதமான தீயவனின் தீ கணைகளுக்கும் இதோ உமது வார்த்தை மட்டும் போதுமே. உமது வார்த்தையினால் வல்லமையும் ஆற்றலும் உயிரும் பெற்றுக்கொள்வோம். எனவே உமது வார்த்தையை அனுப்பி இந்த இரவு நேரத்தில் எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார் என்று இன்றைய வார்த்தை எமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆமாண்டவரை, அழிவின் குழிவினின்று நீர் எம்மை விடுவித்து காப்பீர், காக்க இருக்கின்றீர், பரிசுத்த பாதையில வழி நடத்த இருக்கின்றீர். அனைத்திற்குமாய் உமக்கு நாங்கள் நெஞ்சார நன்றி செலுத்துகிறோம். தேற்றரவாளராய் இருப்பவர, எம்மோடு நீர் பேசுபவர, இதோ இந்த நாள் முழுவதும் எம்மோடு தங்கியது போல இந்த இரவு வேளையிலும் அனைத்து பிள்ளைகளோடும் இந்த பூ உலகில் வாழ்கின்ற எல்லா மாந்தர்களோடும் நீர் தங்கும்படியாக, இரவு வேளையில எங்களை சந்திக்க வரும்படியாக உம்மிடத்திலே தாழ்மையாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களும் ஆண்டவரை நறுமண தூப புகை போல உம்மிடத்திலே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரை. இதோ தூசிக்கும் துரும்புக்கும் சமமான உம் பிள்ளைகளாக எங்களை உமது பாதத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் உம் திருப்பணிக்காய் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். விரும்பி எல்லா காரியங்களையும் நிறைவாகச் செய்வேன் என்று கூறியவரை நீர் அனைத்தையும் நீர் எங்களுக்கு நிறைவான முறையில் ஆற்றி வருவதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது எத்தனையோ பேருக்கு அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் உடனிருப்பையும் ஆரோக்கியத்தையும் நற்சுகத்தையும் புதிய வாழ்வையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.